வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வைத்தியர் அர்ச்சுன மீதான தாக்குதல் தொடர்பில் விசாரணைக்கு உத்தரவு. ஞானசார தேரருக்கு பொது மன்னிப்பு வழங்கப்படுவதனை தடுக்கும் அமைச்சர். பொதுஜன பெரமுன அதிபர் வேட்பாளர் தொடர்பில் மஹிந்த தகவல். நாட்டை பாதுகாக்கும் வரையில் ரணிலுக்கு ஆதரவு வழங்கப்படும், பசில் கருத்து. அரசின் பணத்தில் அரைவாசியை ஏப்பமிடும் இலங்கை படை, வெளியாகியுள்ள அதிர்ச்சி தகவல். புலம்பெயர் நாடுகளில் பரபரப்பு. ஈழத்தமிழர்களுக்கு சார்பாக பிரித்தானிய புதிய பிரதமர் எழுதிய கடிதம். நேட்டோ நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ள புடின். தொடர்வன விரிவான செய்திகள். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் பொறுப்பு வைத்தியர் அர்ச்சுன மீது தாக்குதல் நடத்தியவர்கள் குறித்து விசாரணை மேற்கொள்ளப்படும் என வடமாகாண சுகாதார பணிப்பாளர் VST Pathirana தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை யாழ்ப்பாணம் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் தெரிவித்துள்ளார். குறித்த ஊடக சந்திப்பில் சுகாதார பணிப்பாளரிடம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அத்துமீறி நுழைந்த அரச வைத்திய அதிகாரிகள் சங்க வைத்தியர்கள் சிலர் புதிதாக பதவியேற்ற பொறுப்பு வைத்தியர் அர்ச்சுனா மீது தாக்குதல் நடத்தியதாக முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். இது குறித்து நடவடிக்கை எடுத்தீர்களா என ஊடகவியலாளர் ஒருவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்நிலையில் இதற்கு பதிலளித்த பணிப்பாளர் வைத்தியர் மீது தாக்குதல் நடத்தியவர்கள் மீது விசாரணை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்துள்ளார். இதன்போது குறுக்கீடு செய்த ஊடகவியலாளர் வைத்தியர் மீது தாக்குதல் நடத்தியவர்களை இடைநிறுத்தும் செயற்பாடுகள் ஏதேனும் இடம்பெற்றதா என கேள்வி எழுப்பிய நிலையில் அதற்கு பதில் கூறாமல் மத்தியிலிருந்து விசாரணை குழு குறித்த வைத்தியசாலையில் இடம்பெற்ற சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருவதாக பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். பொதுபல சேனா இயக்கத்தின் பொதுச் செயலாளர் கலகொடத்தே ஞானசார தேரருக்கு பொது மன்னிப்பு வழங்கப்படுவதனை அமைச்சர் ஒருவர் தடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஞானசார தேரருக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட வேண்டும் என பௌத்த பீடங்களின் மகாநாயக்க தேரர்கள் கோரிக்கையொன்றினை முன்வைத்துள்ளனர். எனினும் இந்த கோரிக்கைக்கு அமைய ஜனாதிபதியினால் பொது மன்னிப்பு வழங்கப்படுவதற்கு முக்கிய அமைச்சர் ஒருவர் தடையை ஏற்படுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் குறித்து குறித்த அமைச்சர் அசமந்த போக்கினை பின்பற்றி வருவதாகவும் நடவடிக்கை எடுப்பதனை காலம் தாழ்த்துவதாகவும் அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. இனங்களுக்கு இடையில் முரண்பாடு ஏற்படும் வகையில் செயற்பட்டதாக குற்றம் சுமத்தி கடந்த மார்ச் மாதம் ஞானசார தேரருக்கு நீதிமன்றம் 4 ஆண்டு கால கடூழிய சிறை தண்டனை விதித்தது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் குறித்து இதுவரையில் தீர்மானிக்கப்படவில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த மஹிந்த ராஜபக்ஷ தங்களது கட்சி இதுவரையில் இறுதி தீர்மானத்தை மேற்கொள்ளவில்லை என குறிப்பிட்டுள்ளார். இது குறித்த கலந்துரையாடல்கள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றன. எவ்வாறாயினும் வேட்பாளர் தொடர்பில் உரிய நேரத்தில் அறிவிக்கப்படும் என மஹிந்த தெரிவித்துள்ளார். இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆதரவை தற்போதைய ஜனாதிபதி ranilwickramasinge பெறுவார் என உயர்மட்ட அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இது தொடர்பாக இருதரப்புக்கும் இடையேயான பேச்சுவார்த்தை தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமது ஆதரவு கட்சியின் கொள்கைக்கு இணங்கி நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய வேட்பாளருக்கே வழங்கப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தற்போது அறிவித்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தயார் என பிரபல வர்த்தகரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தம்மிக்க பெரேரா நேற்று தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டு மக்களை பாதுகாக்கும் வரையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்கப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை முன்னாள் அமைச்சர் ரோஹித அபேகுணவர்த்தனவின் 27 ஆண்டுகால அரசியல் பயணத்தை முன்னிட்டு நடைபெற்ற நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு சந்தர்ப்ப சூழ்நிலையினால் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் தவிசாளர் கட்சியை விட்டு வெளியேறிய போதும் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றது போல நாட்டை மீட்கக்கூடிய ஆற்றல் ரணிலுக்கு இருந்தது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே ரணில் விக்ரமசிங்கவிற்கு தொடர்ந்தும் ஆதரவளிக்கப்படும் என பசில் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார் என சிங்கள ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. மேலும் இந்த நிகழ்வில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ, கோட்டாபய ராஜபக்ஷ, நாடாளுமன்ற உறுப்பினர்களான நாமல் ராஜபக்ஷ மற்றும் தம்மிக்க பெரேரா ஆகியோரும் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடந்த வருடம் மத்திய அரசாங்கத்தின் ஏனைய அனைத்து ஊழியர்களின் சம்பளத்திற்காக செலவிடப்பட்ட தொகையை விட காவல்துறை மற்றும் ஆயுதப்படைகளுக்கு சம்பளத்திற்காக செலவிடப்பட்ட தொகை அதிகம் என இலங்கை மத்திய வங்கியின் அறிக்கைகள் தெரிவிப்பதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரம் மற்றும் புள்ளியியல் கற்கைகள் பிரிவின் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள கொழும்பு ஊடகம் ஒன்றிடம் தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் இதரத்துறை ஊழியர்களுக்கு கடந்த ஆண்டு 32,729 கோடி ரூபாய் சம்பளம் வழங்கப்பட்ட நிலையில் ஆயுதப்படை மற்றும் காவல்துறையினரின் சம்பளத்தில் 31,200 கோடி ரூபாய் மட்டுமே செலவிடப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்றங்களின் அனைத்து ஊழியர்களுக்கும் சம்பளம் வழங்குவதற்காக கடந்த வருடம் செலவிடப்பட்ட தொகையை விட ஆயுதப்படை மற்றும் காவல்துறை உறுப்பினர்களுக்கு கடந்த ஆண்டு சம்பளம் வழங்கப்பட செலவிடப்பட்ட தொகை மிக அதிகம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் இடம்பெற்ற இறுதிக்கட்ட போரில் முள்ளிவாய்க்காலில் கொன்று குவிக்கப்பட்ட தமிழ் மக்களை நினைவு கூறுவது அவர்களது உறவினர்களின் தலையாய கடமை என தற்போது பிரித்தானியாவின் பிரதமராக தெரிவு செய்யப்பட்டுள்ள ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார். முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தை முன்னிட்டு கடந்த மே மாதம் அவர் வெளியிட்ட அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கையின் இறுதிக்கட்ட போரில் ஆயிரக்கணக்கான தமிழ் மக்கள் கொன்றொழிக்கப்பட்டதுடன் இது ஒரு பரந்துபட்ட மனித உரிமை மீறலாகும். இவ்வாறு இவர்கள் கொடூரமாக கொன்றொழிக்கப்பட்டமை அவர்களது உறவினர்கள் மிகுந்த வலி மற்றும் வேதனையுடனேயே வாழ வழிவகுத்துள்ளது. இந்த நினைவு தினத்தில் தொழிலாளர் கட்சி அதற்கான மரியாதையை வழங்குவதுடன் கடைசி சமாதானம் கிடைக்கும் வரையிலும் நல்லிணக்கம் மற்றும் அரசியல் தீர்வு ஏற்படும் வரையிலும் தமிழ் மக்களுடன் நிற்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
உக்ரைனுக்கு ஆயுத உதவி செய்வதில் நேட்டோ நாடுகள் தங்கள் எல்லையை மீறிவிட வேண்டாம் எனவும், ரஷ்யாவுடன் மோதல் ஏற்பட்டால் இந்த போர் விரைவில் அணு ஆயுத போராக மாறிவிடும் என ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் எச்சரிக்கை விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்தோடு இதன் காரணமாக இந்த போரில் தங்கள் இலக்கை எட்டுவதற்கு அணு ஆயுதத்தை பயன்படுத்துவதற்கான தேவை இருக்காது எனவும், அதே சமயம் ரஷ்யா அணு ஆயுதத்தை பயன்படுத்தாது என மேற்கத்திய நாடுகள் எண்ணுவது தவறு என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா தலைமையிலான நேட்டோ நாடுகளின் கூட்டமைப்பில் உக்ரைன் சேருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்த ரஷ்யா கடந்த 2022 உக்ரைன் மீது போர் தொடுத்தது. உக்ரைனை எளிதில் கைப்பற்றிவிடலாம் என நினைத்து போரை தொடங்கிய ரஷ்யாவுக்கு ஏமாற்றமே மிஞ்சியிருக்கின்றது. அத்தோடு அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் ஆயுதங்கள் மற்றும் நிதியுதவிகள் அளிப்பதால் ரஷ்யாவுக்கு கடும் சவாலை உக்ரைன் அளித்து வருகின்றது. இதனால் 2 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த போர் நீடித்து வருகின்றது. இதனிடையே இந்த போரின் போக்கு தற்போது ரஷ்யாவுக்கு சாதகமாக சென்று கொண்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.